அத்தியாயம் 29. ரெண்டு விதமான சாவு இருக்கு மனுஷனுக்கு. ரத்தமும் சதையும் எலும்புமா கொச கொசன்னு கிடக்கிற இந்த உடம்புக்கு நேருதே, அது ரெண்டாஞ்சாவு. உடம்பு சாகும் முன்ன மனசு செத்து போகுது பாருங்க, அதான் முதல் சாவு. உடம்பு செத்து போனா மண்ணுக்குள்ள புதைக்கிறோம், இல்ல எரிக்கிறோம். மனசு செத்து போனா அவனவன் அதை உடம்புக்குள்ளேயே புதைச்சுக்கிறான், இல்ல உள்மூச்சுல எரிச்சிடுறான். உடம்பு சாகாம மனசு செத்து போன மனுஷங்களை ஊரு தேசத்துல பரவலா அங்கங்க பார்க்கலாம். வேட்டி சட்டை கட்டின ஆவியா அலைவாக பாவம். மனுஷன் செத்தாலும் சாகலாம் மகனே, மனசு செத்துறக்கூடாது. பாயில படுக்க வச்சு தாங்கி புடிச்சு தலை தொங்குறதுக்கு முன்னால பேயத்தேவருக்கு பெரிய தேவர் சொன்ன கடைசி வார்த்தை இதுதான். அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வந்ததும் தொங்கி துவண்டு கிடந்த பேயத்தேவர் மனசு ஒரே தவ்வா தவ்வி ஒரு முடிவோட எந்திரிச்சு உட்கார்ந்துச்சு. செய்முறைக்கு வந்த காசை சின்னு தூக்கிட்டு ஓடி போயிட்டான். நாய் வாயில போன தேங்காய் வருமா? வந்தாலும் விளங்குமா? அந்த அவத்த பயலை நினைச்சு நான் சவத்த பயலாவா உட்கார்ந்துருக்க முடியும்? தலையை வெட்டினாலும் கிணறு வெட்டாம விடுவனா? 6 ஆளு 3 மாசம் செய்யற வேலைய 2 ஆளு 9 மாசம் செய்யக்கூடாதா? சித்தாலா மொக்கராச வச்சுக்கிட்டு நான் ஒத்தாலா கிணறு வெட்டி தண்ணி உண்டாக்கலேனா ஒரு பக்கத்து மீசைய சிரைச்சி எரிஞ்சிடுறேன். விடலை பைய மாதிரி விசுக்குன்னு எந்திரிச்சாரு பேயத்தேவரு. ஒரு கம்பு மூடைய அவரா நகத்தி நகத்தி தாழ்வார விளிம்புக்கு கொண்டாந்து கீழே குனிஞ்சு வளைஞ்சு மூடைய முதுகுல அணைச்சு பொசுக்குன்னு தூக்கி விசுக்குன்னு நடந்தாரு. 70 வயசு கிழவனுக்கு என்ன தைரியம் அப்பா, சும்மா உடும்பு மாதிரியில இருக்கு உடம்பு. தெருவுல பார்த்த விடலைக திகச்சு வழிவிட்டாக. சமைக்கிறவனுக்குத்தான் சம தெரியும், பேய்கணம் கணக்குதே. தானியத்துக்குத்தான் சத்து கூடி போச்சா, இல்ல எனக்குத்தான் சத்து குறைஞ்சு போச்சா? ஊருக்கு பரம்பரையா கிணறு வெற்ற குடும்பம் முத்துக்காளி நாயக்கர் குடும்பம். கள்ளிக்காட்டு சீமையில இருக்கிற 70-80 கிணறுகளும் முத்துக்காளி நாயக்கர் வீட்டாளுகளா சேர்ந்து வெட்டி முடிச்சதுதான். அவங்க வீட்டு திண்ணையில தொப்புட்டீர்னு போட்டாரு கம்பு மூடைய. அண்ணாந்த ஆச்சரியமா பார்த்தாரு முத்துக்காளி நாயக்கர். ஐயா, வரட்டு காட்டுல கிணறு வெட்ட போறேன். உங்களுக்கு கூலி கொடுத்து கிணறு வெட்ட எனக்கு தாட்டியம் பத்தாது. கூட குறைய நினைக்காதீங்க. இந்த கம்பு மூடைய நான் கொடுத்த காணிக்கையா நினைச்சுக்குங்க. கிணறு வெட்ட உங்க தளவாடம் மட்டும் கொடுத்து உதவுங்க. 7-7 தலைமுறைக்கும் உங்களை மறக்க மாட்டோம். முத்துக்காளி நாயக்கர் குடும்பத்தை கும்பிடுங்கடான்னு மொக்கராசுக்கும் பிறக்கும் பிள்ளைக்கும் சொல்லிட்டு சாவேன். கம்பு மூடையை எடுங்க, கடப்பார சாமான் கொடுங்க. இன்னும் விடியல. சூரிய ஒளியோட முதல் கம்பி வந்து விழுகல பூமியில. வெளிச்சத்தை யாசிக்குது பூமி. அனுப்பலாமா வேணாமான்னு யோசிக்குது வானம். மம்பட்டி, கடப்பாறை, சம்மட்டி, கூடை, கூந்தாலம், ஆப்பு சம்பர் கம்பி எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு வரட்டுக்காடு வந்து சேர்ந்தது வண்டி. அந்த இடம்தான் காட்டுக்கு பள்ளக்கால். ஓட சாரங்கம் தண்ணி கூறு இருந்தா அங்கதான் இருக்கணும்.
இடுப்புல துண்டை கட்டுனாரு பேயத்தேவரு. பழம் தேங்காய் வச்சாரு. பத்தி கொளுத்துனாரு. கை நிறைய விபூதி அள்ளி கட்டை விரல் போக மத்த விரல் நாளையும் நெத்தியில அழுத்தி பட்டையடிச்சாரு. வைரவா, சீலக்காரி, மண்ணுல கிணறு தோன்றேன், கண்ணுல தண்ணி வராம காப்பாத்துங்க. ஆத்தே அழகம்மா, பத்தும் பத்தாததுக்கு நீயும் பாத்துக்கடி அம்மா, கும்பிடப்பா நீயும்னு சொல்லிட்டு மடார்னு மண்ணுல விழுந்தாரு. மொக்கராசும் விழுந்து முழங்கால் தேஞ்சான். இடுப்புக்கு கீழே தரையில படாம பாத்துக்கிட்டான். இன்னும் அது முழுசா ஆறல. நெஞ்சிலையும் வேட்டியிலையும் ஓட்டுன ஒட்டுப்புள்ள எடுத்து எரியாமலேயே எந்திரிச்சு கிழக்க மேற்க நடந்து பார்த்து கையாலேயே முழம் போட்டாரு பேயத்தேவரு. கிழக்கு மேற்க நீளம், அது ஒரு கெசம் எச்சா இருக்கும். தெக்க வடக்க அகலம், அது ஒரு கெசம் கம்மியா இருக்கணும். இருக்கப்பட்ட மகராசனுங்க 10 கெசத்துக்கு 9 கெசம்னு கிணறு தோண்டலாம். நம்ம பொழப்பு இத்த பொழப்பு. 7க்கு 6 போதும். 7 கெச நீளம், 6 கெச அகலம் அளந்தாரு. மம்பட்டி எடுத்து அழுந்த வெட்டி அடையாளம் போட்டு 4 மூளைக்கும் முளைக்குச்சி அடிச்சாரு. என்னமோ நடக்குது பூமியிலன்னு எட்டி பாக்குது சூரியன். எடுத்தாரு பேயத்தேவர் வீச்சருவால ஒரு கையில, வெட்டருவால ஒரு கையில, 2 கையிலையும் 2 சிலம்பு சுத்துற ஒரு வெடலை பைய மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஆவேசமா வீசுறாரு அருவால. அந்த 7க்கு 6 செவ்வகத்துக்கு பாத்தியப்பட்ட இளந்தஞ்செடி, நெருஞ்சி முள்ளு, கத்தாழை, வேளாங்குட்டி எல்லாம் சிதறு தேங்காய் போட்டது மாதிரி சிதறுதுக. அன்னைக்குத்தான் பூத்த ஆவாரம் பூ ஒண்ணு வெட்டுப்பட்ட வேகத்துல தெரிச்சு விழுகுது மொக்கராசு மூஞ்சியில. அதுக்குள்ள அடைஞ்சு கிடந்த பூரான் தேலெல்லாம் போறேன் போறேன்னு ஓடி ஒளியுதுக. ஆத்தாடி, இந்த கிழவனுக்குள்ள ஆவி கீவி புகுந்துருச்சான்னு நெஞ்ச புடிச்சு நிக்கிறான் மொக்கராசு. அருவா வீசுற வேகத்துல சும்மா சரளைக தீ பிடிக்குது. கத்தால மேல கிடந்த ஒரு பாம்பு சட்டை பறக்குது. இப்படி ஒரு வைராக்கியமான கிழவனை எனக்கு தெரிஞ்சு எந்த பகல்லையும் பார்க்கலேன்னு மேல எழும்பாம நின்ன இடத்துலயே நிக்குது சூரியன். எடுடா மம்புட்டிய, புடிடா கூடைய. என்னமோ அல்வாவை கரண்டியில வெட்டி போடுற மாதிரி மம்பட்டியில மண்ணை வெட்டி கூடையில எறிகிறாரு. அடுத்த வெட்டு வெட்டி மண்ணை விட்டு மம்புட்டி எந்திரிக்கும் முன்ன கொட்டி கூடைய கொண்டாந்து வைக்கிறான் மொக்கராசு. ஒரு 70ம் 14மா சேர்ந்து கிணறு வெற்ற அதிசயத்தை கண்டு மிரளுது கள்ளிக்காடு. இப்படி ஒரு வங்கொடுமையை பார்த்ததில்லைன்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே பறந்து போகுதுக இறை தேட போற காடைக. சரளைய கடந்தா 1.5 அடிக்குள்ள சிவீர்னு சிரிக்குது செம்மண்ணு. செவப்புன்னா செவப்பு, செஞ்சவப்பு, கண்ணை பறிக்கிற செவப்பு. மண்ணுக்கு எப்படித்தான் இந்த செவப்பு நிறம் வந்து சேர்ந்துச்சோ. மனுஷ பைய காலங்காலமா மண்ணுக்கு சண்டை போட்டு சிந்தின ரத்தத்துல மண்ணு செவப்பாயி போச்சோ. இன்னும் கொஞ்சம் கீழே போன உடனே மம்பட்டிக்கு மசியல மண்ணு. பொறாம பிடிச்ச மனசு மாதிரி இறுகி கிடக்கு கெட்டியா.
மம்பட்டியை கீழே போட்டுட்டு கடப்பாறையை எடுத்தாரு பேயத்தேவரு. செங்குத்தா தூக்கி பிடிச்சி பூமிக்குள்ள இறக்கும் போது கொஞ்சம் சாய்ச்சி இறக்குனா சக்தியோட இறங்கும் கடப்பாறை. மண்ணுக்குள்ள போன கடப்பாறைய நேக்கா சாய்ச்சு ஒரு எம்பு எம்புனா பொத பொதன்னு உதிரும் மண்ணு புட்டு மாதிரி. குத்தி தள்ள தாத்தன், கூடையில அல்ல பேரன். நிக்கிறதில்ல, உட்காரதில்ல, நேரத்துக்கு கஞ்சி குடிக்கிறதில்ல. சில நேரத்துல கஞ்சி குடிச்சு கை கழுவுனதுக்கு அப்புறம் கூட பல்லு தேய்ச்சமா இல்லையாங்கிறது ஞாபகத்துக்கு வருதில்ல. கள்ளி புதரும் கத்தாழங்காடும் கலவரப்பட்டு நிக்குது பேயாட்டம் ஆடுற பேயத்தேவன் கூத்த பார்த்து. எங்க கூடுகளை காங்கலையேன்னு சிலுவ மரத்து உச்சியில உட்கார்ந்து குயின் குயின்னு அழுகுக குன்னாங்குருவிக. என்னமோ செய்யறாங்கடா இந்த பயகன்னு கள்ளி மரத்துக்கு பின்னால நின்று கழுத்துல இருக்கிற தொங்கு சதை சவ்வு துடிக்க எட்டி எட்டி பாக்குது ஓனா ஒண்ணு. ஒரு வாரமாச்சு, 10 நாளாச்சு, ஒரு மாசமாச்சு. சரளைய தாண்டி செம்மண்ணை தோண்டி 2 கெசம் உள்ள போனா இதுக்கு மேல நீயா நானா பாப்போம்னு மப்போட நிக்குது மாங்கொட்டை சட்டு. கல்லை கூட உடைச்சிடலாம், இந்த மாங்கொட்டை சட்டு இருக்கே அதை பேத்து எடுக்கிறது தான் பெரும்பாடு. ஒரே மாசத்துல ஆளு தேஞ்சு அராலா போயிட்டாரு பேயத்தேவர். புளிய வித மாதிரி கொஞ்சம் செங்கருப்பா இருந்த தோளு கருகமணி மாதிரி கருத்து போச்சு. அவனும் பாவம், வேட்டக்கம்பு மாதிரி இருந்த பையன் சாட்டக்கம்பு மாதிரி இழைச்சு போனான். ஏலே மொக்க, இந்த மாங்கொட்டை சட்டு ஆப்பு வைக்காம அசையாதுடா சாமி. வா, தாத்தாவுக்கும் பேரனுக்கும் பந்தயம். ஆப்பு அடிக்கிறதுல ஆம்பளை சிங்கம் நீயா நானான்னு பாப்போம். உசுரில்லாம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பேரனை உசுப்பேத்தி விட்டாரு பேயத்தேவர். தாத்தாவும் பேரனும் சம்பட்டிய மாத்தி மாத்தி ஆப்படிக்க பள்ளத்துக்குள்ள இருந்து வந்த சத்தத்துல கள்ளிக்காட்டு நரிகளெல்லாம் இண்டம்புதருக்குள்ள ஓடி ஒளிஞ்சுதுக. ஒரு காஞ்ச மிளகாய கடிச்சு கம்பங்கூழ குடிச்சுக்கிட்டு முருகாயை அவச்சு கொடுக்குற காண பயிரையோ கல்லு பயிரையோ தின்னுக்கிட்டு தாத்தாவும் பேரனும் மட்டும் கிணறு வெட்டி கிறங்கி போய் வாரதை கண்டு ஊரே பெருமூச்சு விட்டு பேசுச்சு. ஆனா 5-10 கொடுக்க கூட ஆள் இல்ல ஊர்ல. பஞ்சம். வெறும் கேப்பக்களிய கிண்டி மகிழிக்கீரையை உப்பு போட்டு கடைஞ்சு தின்னுக்கிட்டு இருக்காக ஊர்க்காரக. அந்த மகிழிக்கீரையில ஒரு பட்டை மிளகாயும் போட்டு கடலெண்ணெய் வாடையும் காட்டிட்டா அவங்க இருக்கப்பட்டவக. இந்த லட்சணத்துல யார காசு கேட்கறது, யார கடன் கேட்கறது? உசுறு இருக்கிற வரைக்கும் முட்டி பாப்போம்னு ஒரே நோக்கமா கிணறே கதின்னு கிடந்தாரு பேயத்தேவர். நிலா வெளிச்சத்துல கூந்தாலம் போட்டு குத்த ஆரம்பிச்சாரு. இந்த நிலா மட்டும் 30 நாளா இருந்தா நல்லா இருக்கும்னு முத முதல்ல நினைச்சாரு. அப்பப்ப லேசா குறுக்கு வலி வரும், தலை சுத்துற மாதிரி இருக்கும். மண்படி வழியா மேலே ஏறி வருவாரு. என்னமோ கட்டி முடிச்ச கோபுரத்தை மகராசா அண்ணாந்து பாக்குற மாதிரி தோண்டி குவிச்சு வச்ச மண்ணை பார்த்து மலைச்சு நிப்பாரு. பூமி உருவான நாள்ல இருந்து செயல் கைதியா கிடந்தீக. பேயத்தேவன் வந்து விடுதலை தரணும்னு பேரேட்டில் எழுதியிருக்கு.
மண்ணு குவிய பார்த்து பேசி அவரா சிரிச்சுக்குவாரு. இந்தா இந்தான்னு ஒரு மாசம் போராடி மாங்கொட்டை சட்டை காலி பண்ணி காக்கா பொண்ணு கண்ணுல பட்ட உடனேயே ஒரு சின்ன நம்பிக்கை வந்துருச்சு பேயத்தேவருக்கு. அடுத்த அரை கசத்துல மஞ்ச வரி கல்லு தெரிஞ்சிச்சு. ஆஹா, நான் கும்பிடுற சாமி பொய்யில்ல. கிணத்துக்குள்ளேயே தலைக்கு மேல கையை தூக்கி தாளம் போட்டு பெருங்கூத்தாட ஆரம்பிச்சிட்டாரு பேயத்தேவரு. ஏலே மொக்க, மஞ்ச வரி கல்லு வந்துருச்சுடா, தண்ணி இருக்குங்கிற சகுனம் இதுதான்டா, போடு போடு, இன்ன நேரம்னு இல்லை, எப்ப வேணாலும் தண்ணி வரலாம், போடு, ரெண்டு போடு சேர்த்து போடு. ஆவேசம் வந்து ஆப்படிக்கிறாக ரெண்டு பேரும். 4 4.5 கெச ஆழத்துல நிக்கிறாக தாத்தாவும் பேரனும். வெட்டுறதுல கடுசில்ல, மண்ணை கடத்துறது தான் பெரும்பாடா இருக்கு. பாவம் பொடி பைய ஒத்தால சுமந்து சுமந்து இடுப்புல சத்தில்லாம ஒடிஞ்சு போனான். ஒரு கமலை கட்டி உருளை போட்டு கடத்தலாம்னு நினைச்சாரு. கமலை போடுறதுன்னா லேசா கொல்ல காசாகும். 2 கமலை கால் நடணும், அதை நட 2 கிடைமரத்து கல்லு வாங்கணும். இந்தா இந்தான்னு ஏகப்பட்ட ரூபா ஆகி போகும். நடக்கிற காரியமா? நாளை பின்ன பாப்போம். மஞ்ச வரிக்கல்ல உடைச்சா உள்ள தெரியுது ஓட்டு மண்ணு. பக்கு பக்கா ஓடு வர ஆரம்பிச்ச உடனே பக்குன்னு ஆகி போச்சு பேயத்தேவருக்கு. யாத்தே, இது பாறை வர போகுதுங்கிறதுக்கு அறிகுறியாச்சே, கல்லோட எப்படி மல்லாடுறது? அவர் நினைச்ச மாதிரியே ஆகி போச்சு. 1.5 அடி தோண்டுனா கரேர்னு தெரியுது கரும்பாறை. செத்து புதைச்ச யானை முதுகு விரைச்சு நிக்கிற மாதிரி பொடைச்சு நிக்குது பாறை. இதுக்கு மேல மகனே உன் சமத்துன்னு மரியாதை இல்லாம முறைக்குது. கிணத்துக்குள்ளேயே துண்டை அவுத்து வேர்வையை தொடச்சுக்கிட்டு ஈசானி மூலையில முதுக சாச்சு சடசடன்னு சரிஞ்சு உட்கார்ந்தாரு பேயத்தேவர். சொர சொரன்னு நீட்டிக்கிட்டு இருந்த சுக்காங்கல்லுக முதுகுல ரத்த கோடு கிழிக்கிறது மூளையில உரைக்கல. வளையாத கடப்பார மனசும் வளைஞ்சு போச்சு. அன்னைக்கு வேலையை நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. எம்மா மின்னலு, அப்ப ஒன்னு கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டியே? கேளுப்ப. கிணத்துல பாறை விழுந்து போச்சு, வேட்டு வைக்காம வெட்ட முடியாது போலிருக்கு. தம் மடியில உட்கார்ந்திருந்த பேத்திய தலைய தடவிக்கிட்டே பேசினாரு பேயத்தேவரு. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? நீ ஒன்னும் பண்ண வேணாம். உன் பிள்ளை காதுல கிடக்கிற கடுக்கான கழத்தி கொடுத்தீன்னா கிணத்துல தண்ணி உண்டாக்கிருவேன். தண்ணி வந்துட்டா 2க்கு 4 செஞ்சு போட்டுருவேன். நான் வேணாம்னா விடவா போறீக? முதல்ல கடுக்கான கேப்பீக, அப்புறம் காதை கேப்பீக. வாழா வெட்டியா வந்தவ வளைஞ்சுதானே போகணும். பிள்ளை உறங்கவும் கடுக்கான் ரெண்டையும் கழத்தி கொடுத்தா. ஒரு வழக்கமாத்து குச்சியில கொஞ்சம் கொஞ்சம் ஒடிச்சு 2 காது ஓட்டையிலையும் செருகி விட்டா. விடிஞ்சு எந்திரிச்சு என் கடுக்கான காணோம், என் கடுக்கான காணோம், என் கடுக்கான காணோம்னு மின்னலு பொண்ணு கை கால தரையில அடிச்சு கத்தி கதற, காக்கா தூக்கிட்டு போயிருக்குமடி, கத்தாதடி வந்துரும்னு மின்னலு சமாதானப்படுத்தினாள். கடுக்கான தூக்கின காக்கா காலில் செருப்பை மாட்டி சிரிச்சுக்கிட்டே ஆண்டிப்பட்டி அடகு கடைக்கு போயிருச்சு. பேயத்தேவருக்காக முத்துக்காளி நாயக்கர் வெடிமருந்து செய்ய ஆரம்பிச்சாரு.
அதுக்குன்னு ஆன பொருள்களை கணக்கு பார்த்து சேர்த்து பதப்படுத்தி பக்குவம் பண்ணி உரல்ல போட்டு இரும்பு பூன் இல்லாத உலக்கையா தேடி எடுத்து இடிக்க ஆரம்பிச்சாரு. இரும்பு பூன்ல இடிச்சா தீ பிடிச்சிருமா. ஒரு பதத்துக்கு வந்த உடனே இனிமே இது சொன்னபடி கேட்கும்னு சொல்லிக்கிட்டே இடிக்கிறத நிறுத்தினாரு. நீ வெள்ளைக்கார நாட்டுல பிறந்திருக்க வேண்டிய ஆளுயா, இந்த பிச்சைக்கார பைய ஊர்ல பிறந்துட்டேன்னு முத்துக்காளி நாயக்கரை கட்டி பிடிச்சி இறுக்கி பாராட்டினாரு பேயத்தேவர். ஒரு வேண்டுகோளும் வச்சாரு. ஐயா, இந்த வெடி வைக்கிற வித்தையெல்லாம் எனக்கு தெரியாது, அது அதுக்குன்னு உண்டான ஆளுக செஞ்சாதான் அது உருப்படியா இருக்கும், வந்து வச்சு கொடுத்துட்டு போயிருங்க ஐயா. வெடி மருந்து திரியோட வரட்டு காட்டுக்கு வந்து சேர்ந்தாக. கிணத்து பாறையில சம்பர் கம்பி வச்சு அடிச்சு அடிச்சு 6 குழி போட்டாரு நாயக்கரு. ஒவ்வொரு குழியும் 2.75 அடி ஆழம். ஒவ்வொரு குழியிலையும் ஈரப்பசை இல்லாம சுத்தமா தொடச்சு வெடிமருந்த உள்ள போட்டு திரியும் வச்சு கரையேறினாக எல்லாரும். வேட்டு வைக்கிற விசேஷம் இல்லையா, எல்லாருக்கும் நெல்லு கஞ்சி காய்ச்சி கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சிவீர்னு ஒரு குழம்பு வச்சு குத்து சட்டி தலையில குழம்பு சட்டி கையிலேன்னு வந்து சேர்ந்தா மின்னலு. அவ முந்தானைய புடிச்சுக்கிட்டே அவ பிள்ளை வேற கூடவே வந்துருச்சு. கையில ஒரு காத்து போன பந்தை வச்சுக்கிட்டு கண்ணையும் கசக்கிக்கிட்டு மொக்கராசு கிள்ளிட்டு வந்த ஆமணக்கு இலையில எல்லாருக்கும் விருந்து. காக்கா பறக்காத காட்டுல நெல்லு கஞ்சியும் கத்திரிக்காய் குழம்பும்னா சாமானியப்பட்ட காரியமா? போன சென்மத்துல புண்ணியம் கிண்ணியம் பண்ணியிருக்க வேணாமா? ஒரு ஆமணக்கு இலையில சோறு தின்னவுக இன்னொரு ஆமணக்கு இலையில கையை தொடச்சுக்கிட்டாக. ஓடி போயிருங்கப்பா, எல்லாரும் ஓடி போயிருங்க, திரிக்கு தீ வைக்க போறோம், ஓடி போயிருங்க. கத்தாழைக்கு பின்னால கிழுவ மரத்துக்கு பின்னால ஆளாளுக்கு உசுர கையில புடிச்சுக்கிட்டு ஓடி ஒளிய வச்சாகையா திரியில தீய. அது படம் எடுத்து போற பாம்பு மாதிரி பொசு பொசுன்னு போச்சு. உள்ள போய் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே ஆகல. திரி செத்து போச்சோன்னு எல்லாரும் துணுக்கு துணுக்குன்னு நிக்கிறப்ப வெடிச்சதையா பாறை. குண்டு கல்லுகளும் குறுங்கல்லுகளும் தெரிச்சு விழுந்ததுல திகைச்சு நிக்குது திசையெல்லாம். கள்ளிக்காடே கதிகலங்கி போச்சு. கழுகு காடை கதுவாளியெல்லாம் செத்தோம் பொழைச்சோம்னு கள்ளிக்காட்டை காலி பண்ணிட்டு பறக்குதுக. மொத ஆளா ஓடி போய் பார்த்தது மொக்கராசுதான். தாத்தா தண்ணின்னு கத்தினான். வைரவா சீலக்காரின்னு கத்திக்கிட்டே ஒரே ஓட்டமா ஓடி வந்தாரு பேயத்தேவரு. எட்டி பார்த்தா கிணத்துக்குள்ள சலசலன்னு தண்ணி வழியறதும் தெரியுது. கிணத்துக்குள்ள விழுந்த பந்தை எடுக்க போன மின்னலு பிள்ளை காக்கா மாதிரி கருகி கிடக்கிறதும் தெரியுது.